Salem நெய்க்காரப்பட்டியில் உள்ள கொட்டநத்தம் ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஒன்றியம் நெய்க்காரப்பட்டியில் கொட்டநத்தம் ஏரி, அதாவது அரசிதழில் பதிவாகியுள்ளபடி 336 ஏக்கர் அளவில் இந்த ஏரியினுடைய பரப்பளவு என அரசிதழ் குறிப்பிடுகிறது. ஆனால் தற்போது ஏரியானது 162 ஏக்கரில் மட்டுமே உள்ளது. 200 ஏக்கருக்கு மேலாக ஆக்கிரமிப்பாளரின் பிடியில் சிக்கியுள்ளது. இந்த ஏரிக்கு மழைக்காலங்களில் ஜருகுமலை, போதமலை ஆகிய மலை மற்றும் திருமணிமுத்தாறிலிருந்து வரும் நீரை ஏரியை நிரப்பி வந்தது. இந்த ஏரியில் நிரம்பும் நீர் உபரி நீராக வெளியேறியும் பட்சத்தில் பாரப்பட்டி ஏரி மற்றும் பூலாவரி ஏரிகள் நிரம்பின. இதனால் இந்த மூன்று ஏரிகளும் சேர்ந்து 7000 ஏக்கருக்கு மேலான நிலப்பரப்புகள் பாசன வசதி பெற்று வாழை, தென்னை மற்றும் நெல் ஆகியன பயிரிட்டு விவசாயிகள் செழிப்பாக வாழ்ந்து வந்தனர். தற்போது ஏரி ஆக்கிரமிப்பின் பிடியில் சிக்கியுள்ளதால் 136 ஏக்கராக குறைந்துள்ள நிலையில் ஏரியில் முழுவதும் ஆகாய தாமரை படர்ந்து உள்ளது. இதனால் ஏரியில் பயன்படுத்த முடியாத நிலைக்கு ஏரி தள்ளப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஏரிக்கரையில் பொதுமக்கள் கொட்டப்படும் குப்பைகள் மற்றும் கழிவுகளை கொட்டிச் செல்கின்றனர். அவற்றை சில நேரங்களில் எரித்து விடுகின்றனர். இதனால் ஏரிக்கரையும் கூட பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி திருமணிமுத்தாறிலிருந்து வரும் கழிவுகள் அனைத்தும் ஏரியை நிரப்புவதால் ஏரி நீரை முற்றிலும் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இது குறித்து சேலம் நெய்க்காரப்பட்டி மக்கள் சங்கத்தினுடைய நிர்வாகி கௌதமனிடம் கேட்போம்.
நம்ம ஏரி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நம்ம ஏரி வந்து பெரிய ஏரி, கன்னங்குறிச்சி ஏரிக்கு அடுத்து நம்ம ஏரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜருகு மலை போதமலைலேருந்து நம்ம ஏரிக்கு வந்து வருதுன்னா ஒரு வட்டம் மழை பெய்யும் போதுமா தண்ணி வந்து உபரி நீர் நம்ம ஏரியில் நிரப்பிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்துலாம் நாங்கள் வந்து வர ஓடைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆக்கிரமிப்பு இருந்தனால எந்த தண்ணிங்க வர முடியல ஒரு டைமுமே. இப்போ ஸ்ரீலாம்புரம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிராஃபிக் ஆகி தண்ணியெல்லாம் மேலே ஏறி எல்லாமே அடைச்சிருச்சு. அந்த காரணம். ரெண்டாவது சேலத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கழிவுநீர், மொத்த கழிவுநீரும் நம்ம நெய்க்காரப்பட்டி பஞ்சாயத்தில் கொட்டணம் ஏரியில் தான் கொண்டாந்து வருது. வரலையும் வளர ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே ஏரி வந்து நீர் ஆதாரமாக இருந்துச்சு. நீர் ஆதாரமாக மீன்களை பிடிச்சி எல்லாமே பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்த கழிவு நீருமே சேலத்தில் இருக்கிற கழிவு நீரும் நம்ம ஏரிக்கு வந்தனால ஃபேக்ட்ரி தண்ணியிலேருந்து எல்லாம் ஃபின்னிங் மில் தண்ணியிலேருந்து எல்லாமே இங்கே தான் வருது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரம் பார்த்தீங்கன்னா தம்மநாயக்கம்பட்டி, நாளிக்கல், கொழிஞ்சிப்பட்டி, உத்தம சோழபுரம், பூலாவரி, நெய்க்காரப்பட்டி, கொல்லாம்பட்டி, இது எல்லாமே இந்த ஏரியோட சுற்றி இந்த போரில் 100 மீட்டர் கூட இல்லை, ஒரு 50 மீட்டரில் இது எல்லாமே போர் போட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த தண்ணி தான் போயிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தான் எங்கிட்ட ரிப்போர்ட் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. எல்லா ரிப்போர்ட்லுமே அந்த தண்ணி பயன்படுத்த முடியாத நிலைமையில தான் ரிப்போர்ட்டில் கவர்மெண்ட்லேயே கொடுத்தாங்க. கவர்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டே எங்கிட்ட இருக்குது. ஆனால் எந்த தண்ணியுமே அதை பயன்படுத்த முடியல. இது வந்து பல்வேறு தடவை நாங்கள் வந்து போராட்டமும் பண்ணிருக்கிறோம், கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷனும் கொடுத்துருக்கிறோம், நடவடிக்கை எடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா போன அந்த ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே 58 லட்சம் நிதி ஒதுக்குனாங்க. ஒதுக்கி இந்த ஏரி வந்து சைடில் கால்வாய்கள் போட்டு கொடுத்து வர கழிவுநீர் வெளியேற்றணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த 58 லட்சம் ஒதுக்குனதோட சரி, அந்த பணம் என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னே தெரியல. மனோன்மணி அம்மா இருக்கும்போது தான் அந்த ஃபண்டு ஒதுக்குனாங்க.
ஒதுக்கி அந்த பணம் அடிக்கல் நாட்டினாங்க. அந்த பணம் இதுவரையிலும் என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல. ரெண்டாவது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி சுத்தப்படுத்தாருன்னு சொல்லி பிரசிடண்ட் சொன்னார். 5 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஏரி சுத்தப்படுத்தி கொடுத்து நாங்கள் மேலே வந்து பூங்கா போட்டு தரேன்னு பிரசிடண்ட்டும் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது எம்எல்ஏ சொன்னார். இப்போ அவருக்கு இந்த 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அவரு செஞ்சு தரணும், அவரும் செஞ்சு தரல. ரெண்டாவது இப்போ எம்பி ஜெயிச்சு கொடுத்தாங்க, அவங்களும் செஞ்சு தரணும்னு சொன்னாங்க. இப்போ 1.5 வருஷம் ஒரு வருஷம் மேலே ஆயிருச்சு. ஆனால் இது வந்து யாருமே எந்த அரசு அதிகாரியுமே அப்போதைக்கு இருக்கிற அரசியல்வாதிங்க அப்போதைக்கு இந்த வாக்குறுதி மட்டும் தான் கொடுக்குறாங்களா ஒழிஞ்சு இதை எதையுமே நிறைவேற்றுறதில்ல. சொல்கிறாங்க மக்களும் சரின்னு அப்படின்னு தலையாட்டிடுறாங்களா ஒழிஞ்சு ரெண்டாவது செயல்பாட்டுக்கும் வரதில்லை, ஒன்றும் வரதில்லை.
இந்த ஏரியின் ஆக்கிரமிப்பு குறித்து மேலும் அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சீனிவாசனிடம் கேட்போம்.
மொத்த ஆகாய தாமரை வந்து இப்போ சூழ்ந்துருச்சு. எங்களுக்கு இப்போ வந்து ஆகாய தாமரை கிளியர் பண்ணி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி தர மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோண்ணா. எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் 10 வருஷமாக போராடிட்டு இருக்கிறோண்ணா. இந்த ரிப்போர்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, சரிங்களாண்ணா. இந்த ரிப்போர்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இந்த ரிப்போர்ட் வச்சும் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுண்ணா. இதை வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருந்தால் கொஞ்சம் நாங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுறோண்ணா. ஓகே.
கொட்டநத்தம் ஏரியால் 7000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் நிலையில் ஏரியை முற்றிலும் தூர்வாரியும் அதில் உள்ள ஆகாயத்தாமரை அகற்றியும் ஏரியின் கரையோரத்தில் பூங்கா அமைத்தும் அரசு தர வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் அரசு தங்களின் கோரிக்கையை கண்டுகொள்ளவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக சேலம் ஒதிப்பளைவாளர் பிரகாஷ்ராஜுடன் செய்தியாளர் SK Kannan.